கர்த்தருடைய பரிசுநாமத்துக்கு ஸ்தோத்திரம். நம்ம நிறைய நேரம் தேடி அலையிறது என்னன்னா ஒரு சமாதானம் தான். நம்ம வீட்டில் ஒரு சமாதானம் இருக்காதா? நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, சமாதானத்தை வந்து உனக்குள்ளே தேடு. இந்த உலகம் அப்படி தான் நமக்கு சொல்லித்தரும். சமாதானம் எங்கே இருக்குன்னா நீ உனக்குள்ளே தேடு, நீ வெளியே தேடாத. சில பேர் சமாதானத்துக்கு என்ன பண்ணுவாங்க, ஊர்லாம் அலைவாங்க. நான் அந்த இடத்துக்கு போனால் எனக்கு சமாதானம் கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நான் வீக்கெண்டில் ஏதாவது ஒரு ட்ரிப்பு போனோம்னா எனக்கு வந்து ஹாப்பியாக சமாதானமாக இருப்பேன். ஒரு சினிமா பார்த்தேன்னா எனக்கு வந்து சமாதானமாக இருக்கும். எனக்கு பிடித்த ஃப்ரெண்ட்ஸ் கூட நான் பேசிகிட்டே இருந்தேன்னா எனக்கு வந்து சமாதானம் இருக்கும். எல்லாமே இருக்குது, ஆனால் எனக்கு சமாதானம் மட்டும் இல்லைன்னு சொல்லி இதை தேடி ஓடுகிறவர்கள் அநேக பேராக இருக்கிறாங்க. ஆனால் வேதம் நமக்கு என்ன சொல்லிக் கொடுக்குது? எல்லாத்துக்குமே வேதத்தில் பதில் இருக்குங்க. நம்ம அதை தேடி வாசிக்கணும். சமாதானத்தை குறித்து கடவுள் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் மத்தேயு பத்தாம் அதிகாரத்தில் இருக்குது, நான் அந்த வசனத்தை வாசிக்கிறேன். மத்தேயு பத்து பதிமூணு, அந்த வீடு பாத்திரமாயிருந்தால் நீங்கள் கூறின சமாதானம் அவர்கள் மேல் வரக்கடவுது, அபாத்திரமாயிருந்தால் நீங்கள் கூறிய சமாதானம் உங்களிடத்தில் திரும்ப கடவுது. இந்த வசனத்தில் என்ன போட்டிருக்குன்னா, இயேசு கிறிஸ்து வந்து சீஷர்களை அழைத்து அத்தாரிட்டியை கொடுத்து, நீங்கள் போய் என்ன பண்ணுங்க, சுவிசேஷத்தை அறிவிங்க, நீங்கள் போய் ஒரு வீட்டுக்கு சமாதானம் சொல்லுங்க. அந்த சமாதானம் அந்த வீட்டுக்கு பாத்திரராக இருந்தால், அந்த வீட்டுக்கு வந்து அந்த சமாதானம் ஒர்த்தினஸாக, அந்த குடும்பத்துக்கு அந்த சமாதானம் ஒர்த்தினஸாக இருந்ததுன்னா, தகுதி இருந்ததுன்னா அந்த சமாதானம் அந்த வீட்டில் இருக்கட்டும். அப்படி இல்லைன்னா என்ன ஆகணும்னா திரும்பி உங்களிடத்துல வரட்டும்னு சொல்லி கடவுள் சொல்லியிருப்பார். ஸோ அந்த சமாதானம் நம்ம வீட்டில் இருக்கணும்னா, இல்லை வசனத்தை கேட்கிறோம், அந்த வசனத்தின்படி நம்ம நடந்தாதான் நமக்கு அந்த தகுதி வரும். அந்த தகுதி இருந்தால் தான் நமக்கு அந்த சமாதானம் நிற்கும். ஸோ நம்ம எப்படி தகுதிப்படுத்த முடியும்? நம்ம வந்து ஒரு ஸ்கூலில் படிக்கிறோம்னா, நம்ம ஒரு ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கணும்னா அதுக்கு வந்து நிறைய பிரயத்தனங்கள் பண்ண வேண்டியிருக்கு. இல்லை அந்த தகுதி நம்ம வளர்த்துக்கிறோம். நான் ஃபஸ்ட் ரேங்க் வாங்குறேங்கிறத ஒரு தகுதி நம்ம எப்படி வளர்த்துக்கிறோம்னா, நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம், படிக்கிறோம், இரவு பகல்லாம் உட்காந்து படித்து ஃபஸ்ட் ரேங்க் வாங்குகிறோம். அதே மாதிரி தான் நம்ம வசனத்தை வாங்குகிறோம். அந்த வசனத்தின்படி நம்ம நடந்தால் தான் நம்ம என்ன பண்ண முடியும், நம்ம வந்து அந்த சமாதானத்துக்கு தகுதியானவர்களாக இருக்கிறோம். அப்படி இல்லைன்னா அந்த சமாதானம் என்ன ஆகுதுன்னா நம்மளை விட்டு வெளியே போயிடும். இல்லை ஒரு வசனம் உங்களுக்கு நான் வாசிக்கிறேனே, ரெண்டு கொரிந்தியர் மூணு அஞ்சு, எங்களுடைய தகுதி தேவனால் உண்டாயிருக்கு. அந்த சமாதானத்துக்கு நம்ம பாத்திரராக இருக்குன்னா ஃபர்ஸ்ட் நம்ம தகுதி எப்படி வருதுன்னா, நம்ம தேவனால தான் அந்த தகுதி இருக்குது. நம்ம இயேசு கிறிஸ்து நம்ம சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் இல்லையா, அப்போ தான் நமக்கு என்ன ஆகும்னா அந்த தகுதி ஃபர்ஸ்ட் வரவே செய்யுது இல்லையா. நம்ம வந்து பழைய ஏற்பாடு காலத்தில் இஸ்ரவேல் மக்கள் அடிமையாக இருக்கும்போது எகிப்தில் கடவுள் சொல்றாரு, நீங்கள் கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த கடைசி ஒரு வாதை எகிப்து மக்களுக்கு நடக்குது. சங்காரக்காரன் வர்றான். ஆக்சுவலாக சங்காரக்காரன் வந்து ஒவ்வொரு வீட்டாக பார்க்குறான், அந்த வீடு பாத்திரமா இருக்கா, அதாவது கடவுளுடைய வார்த்தையை கேட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வீட்டு நிலையிலெல்லாம் ரத்தத்தை பூசுகிறாங்க. அந்த ரத்தம் இருந்தால் தான் என்ன ஆகும்னா அந்த வீடு தேவனுக்கு பாத்திரமா இருக்கிறது. அப்போ தான் என்ன ஆகுன்னா அந்த சங்காரக்காரன் உள்ளே வராமல் இருக்கிறான். அப்படின்னு என்னன்னா, கடவுள் உள்ளே இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக சங்காரக்காரன் உள்ளே வர முடியாது. நமக்கு அந்த சமாதானம் உள்ளே இருக்கும்போது வெளியிருந்து எந்த ஒரு காரியமும் உள்ளே வந்து அந்த சமாதானத்தை குலைக்காது. நமக்கு அந்த தகுதி எப்படி வருதுன்னா அந்த ரத்தத்தால் வருது. ஸோ நம்ம இயேசு கிறிஸ்து சொந்த ரத்தராக ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். அவர் சொல்கிறத நம்ம கேட்டு நடக்கும்போது தான் என்ன ஆகுதுன்னா நமக்கு அந்த தகுதி வருது இல்லையா. நம்ம கொலோசியர் ஒன்று பத்தில் வாசிக்கிறோம், சகலவித நற்கிரியைகளுமாகிய கனிகளை தந்து தேவனை அறிகிற அறிவில் விருத்தி அடைந்து கர்த்தருக்கு பிரியமுண்டாக அவருக்கு பாத்திரராய் நடந்து கொள்ளவும். ஸோ நம்ம அவருக்கு பாத்திரராய் எப்படி நடக்க முடியும்னா, ஃபஸ்ட்டு வந்து சகல வித நற்கிரியைகளுமாகிய கனிகளை தந்து, நம்ம கனி கொடுக்குற வாழ்க்கை இருக்கா நம்மளுக்கு? வசனங்கள் கேட்கிறோம், வேதத்தை தியானிக்கிறோம், அந்த வசனத்தின்படி நடக்கிறோமா? யாருக்கோ சொல்கிறாங்க, யாருக்கோ இதை சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுறோம்? கடினமுள்ள இருதயமாய் நமக்கு மாறிடுச்சு. ஸோ அந்த வசனத்தை கேட்டு அதன்படி நடக்கணும். ஆக்சுவலாக கனிகளை தரணுமா, நற்கிரியைகளை செய்யணுமா? அப்போ எப்படி செய்ய முடியும்னா, நம்ம ஆவியானவர் உள்ளே வந்தால் தான் நமக்கு அந்த நற்கிரியைகள் செய்ய முடியும். நம்ம வந்து பாவிகள், நம்ம சுயத்தில் நமக்குள்ள ஒரு நன்மையான காரியங்கள் எதுவுமே கிடையாது. நம்ம எல்லாமே பாவிகள் தான். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு ஆவியானவர் உள்ளே விடும்போது அவர் என்ன பண்ணுறாரு, நம்ம கசடுகளெல்லாம் வெளியே எடுத்து போட்டு நம்ம நற்கிரியைகளை செய்ய ஆரம்பிச்சிடும். அது தேவனுக்கு பிரியமான நற்கிரியைகள், நம்ம சுயத்தில் செய்கிற நற்கிரியைகள் கிடையாது. அடுத்தது வந்து தேவனை அறிகிற அறிவு. நம்ம நிறைய பேர்த்துக்கு என்னன்னா, பைபிள் நல்லா தெரியும், வசனம் நல்லா தெரியும். ஆனால் அந்த வசனத்தை கொடுத்த கடவுளை நமக்கு தெரியுமா? அவருடைய அன்பு எப்படிப்பட்டது நமக்கு தெரியுமா? அவர் எதற்காக உயிரை கொடுத்தார், எதற்காக நம்மளை மீட்டு கொண்டார், நமக்கு ஒரு சித்தம் கடவுள் கொடுத்துருக்காரு, இதெல்லாம் நமக்கு தெரியாது. ஸோ நம்ம ஏதோ உலக பிரகாரமாக எல்லா மக்களும் வாழ்கிறாங்க, நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கோம். அதனால தான் நமக்கு என்னன்னா தேவனை பற்றி அறிகிற அறிவு இல்லை. அதனால் நமக்கு என்னன்னா நமக்கு அந்த தகுதி இல்லை. ஸோ நம்மளை தகுதிப்படுத்துறது வந்து கடவுள்னு ஃபஸ்ட்டு நம்ம ஒத்துக்கணும். அந்த தகுதி கடவுளால் வருதுன்னு நம்ம ஒத்துக்கொண்டு, ரெண்டாவது நம்ம நற்கிரிகள் செய்வர்களாக இருக்கணும். அது எப்படி செய்ய முடியும்னா ஆவியானவர் பெற்றுக்கொள்ளணும். மூணாவது வந்து தேவனை அறிகிற அறிவு. இந்த மூணு இருந்தால் தான் நம்ம வந்து தேவனுக்கு பிரியமாய் மாறி நமக்கு ஒரு தகுதி கிடைக்கும். அந்த தகுதி இருந்தால் தான் நமக்கு சமாதானம் வந்து நம்மளோடு இருக்கும். அப்படி இல்லைன்னா சமாதானம் நமக்குள்ளே இருக்காது. அதனால் இன்றைக்கி நம்ம கடவுள்கிட்ட கேட்பேன், கடவுளே நான் ஏன் நற்கிரியைகள் செய்ய முடியல, நான் ஏன் வசனத்தை கேட்டு அதன்படி நடக்க முடியல கடவுளே, உண்மை அறிகிற அறிவு எனக்கு ஏன் இல்லை கடவுளே, அந்த வாஞ்சையை கொடுங்க. உலக பிரகாரமாக நான் ஓடிக்கொண்டிருக்கிறேன், நான் சமாதானத்தை உலகத்தில் நான் தேடிக்கொண்டிருக்கிறேன், ஆனால் சமாதானத்தின் காரணம் நீங்கள் தானப்பா, எனக்கு அது தெரியாமையே இருக்குது. எப்பவுமே நான் சுயத்தில் அந்த சமாதானத்தை பெற்றுக்கொள்வேன், நான் ஓடி திரிகிறேன், என்னை மன்னிங்க கடவுளேன்னு கேட்டுட்டு ஆவியானவர் பெற்றுக்கொண்டு நற்கிரிகளை செய்து தேவனை அறிகிற அறிவை நம்ம வளர்த்து கொண்டு, ஏன்னா தேவனுடைய இருதயத்தில் என்ன இருக்குன்னு நமக்கு சொல்கிறவர் வந்து ஆவியானவர் தான். அவர் சொல்கிறத கேட்டு நமக்கு ஒரு சித்தம் இருக்குது, அந்த சித்தத்தை செய்யும் போது கடவுளுடைய பாத்திரராக நம்ம மாறிடுவோம். இப்போ ஆட்டோமேட்டிக்காக நம்ம வாழ்க்கையில் எப்பொழுதுமே சமாதானம் தான். நமக்கு என்ன குறைவுகள் இந்த உலக பிரகாரமாக இருந்தாலும் தேவன் நம்மளோடு இருந்தால் நம்ம எப்போவுமே ஒரு சமாதானத்துக்குள்ளே தான் இருப்போம். அதனால் இந்த சமாதானத்தை உலகத்தில் தேடாமல் கடவுளிடத்தில் தேடுவோம். கடவுள் நம்மளை வந்து ஒரு பாத்திரராய் மாற்றி அந்த சமாதானம் எப்பவுமே நம்ம கூட இருக்க கிருபை தருவாராக. கர்த்தர் வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.